IBC Bakthi Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சுந்தரவேல் அபிஷேக சுத்த திருநீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய் விடுவாள். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து சீதையை
IBC bakthi நேயர்களுக்கு அடியேன் கோல்டு தேவராஜின் அன்பான வணக்கங்கள். சிவவாக்கிய சித்தர் அருளிய ஓடி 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 உட்கலந்த ஜோதியை பாடலுக்கு 1 கோடி பார்வையை மாபெரும் வெற்றி பரிசாக தந்த ஈசனுக்கும் உங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்
நம்ம IBC bakthi ஆடி மாதத்தில் நடத்துகிற bhakti paravasam நிகழ்ச்சியில் நான் 2 வருஷமாக கலந்துக்க முடியல. ஆனால் என்னோடய வாழ்க்கையையே மாற்றி அமைத்த அண்ணாமலையார் வாழும் இடத்துக்கே நான் பாட போகிறேன் உங்கள் முன்னாடி.
சித்தாங்கு ஆடை கட்டி சிவரதம் மீதேறி தேரோடும் வீதியிலே அம்மா நீ ஆடி வந்திடம்மா, அம்மம்மா அந்தரியே சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் திறந்த வெளி அரங்கில் 10,000 பேர் முன்னாடி நான் பாட போகிறேங்க. நான் மட்டும் இல்லாமல் பிரபல பின்னணி பாடகர்கள் நிறைய பேர் பாட இருக்காங்க. என் வாழ்க்கையையே மாற்றி அமைத்த ஓடி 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 பாடலை உங்கள் முன்னாடி நான் பாட போகிறேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
திருவண்ணாமலை செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம். எல்லாரும் வந்துடுங்க.
IBC Bakthi Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.